விஷயங்கள். ஆக இது வரைக்கும் நான் சொன்ன எல்லா உணவுகளுக்குமே இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு பொதுவான ஒரு இன்கிரீடியன்ட் பயன்படுத்தப்பட்டு வருது. அதுதான் வந்து dalda வனஸ்பதி. ஏழைகளின் நெய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த dalda அப்படிங்கிறது பல்காக வாங்கும்போது விலை மிக மிக குறைவாக கிடைக்கும். dalda லிட்டர் நூற்றம்பது ரூபா அப்படின்னா நெய் லிட்டர் அறுநூறு ரூபா. இந்த நானூற்றம்பது ரூபாயை மிச்சப்படுத்துறதுக்காக நம்ம நெய்க்கு பதிலாக டால்டாவை ஆட் பண்ணும்போது நம்ம பட்ஜெட்டில் கணிசமான அளவு பணத்தை மிச்சப்படுத்துகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே தான் நம்ம ஒரு மிஸ்டேக் பண்ணுறோம். இந்த dalda மூலமாக நம்ம சேமிக்கக்கூடிய ஐநூறு ரூபாய் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை ஒரு விஷயத்துக்கு முன்னாடி. அதாவது இதய நோய்களுக்கு சாதாரணமாக நம்ம செலவு பண்ணக்கூடிய செலவு அப்படிங்கிறது அஞ்சு லட்சம். சர்க்கரை நோய் வந்தவங்களுக்கு ஆவரேஜாக வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவாகுது அவங்களோட நோயை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. இதுக்கு மேலே கேன்சர் போன்ற தீவிர நோய்கள் வரும்போது மினிமம் பதினஞ்சு லட்சம் ரூபாயாவது தேவை கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு. ஆக இந்த அமௌண்ட்டில்